நேரத்திலே மக்கா ஊழி என்ற காத்து வரும். அற்புடைய பிள்ளைகளே, மக்கா வருவேன் நான் எழுப்புவதற்கு. நேரத்திலே மக்கா ஊழி என்ற காத்து வரும். அற்புடைய பிள்ளைகளே, மக்கா வருவேன் நான் எழுப்புவதற்கு. என்னை அறியாதவன் உன்னால் தவம் மேலும் என்பார். எப்படியும் கும்பிடுவான், புழுக்குழியில் தள்ளிடுவேன். கோத்திரத்தில் உள்ளவர்க்கு மக்கா கூடு மட்டும் புத்தி சொன்னேன். கேளாத பேர்களையும் மக்கா நான் என்ன செய்வேன் அப்பா?
நான் போடுறேன், நீ போடு. இந்த கலியுகத்தில் போட்ட நகையெல்லாம் கலந்தோடி போகக் கண்டேன். என்னாலே கூடு மட்டும் மக்கா இதுவரைக்கும் புத்தி சொன்னேனப்பா. புத்தியினால் கெட்டவரே மக்கா பிழைக்க வழி தேடுங்கப்பா. எப்பா, பண்டாரம் எப்படி செம்மையாக குழுமப்பட்டு இருக்கணும், அதே போல அந்தி சாஞ்சி நாளை அந்திக்குள்ள இந்த பண்டாரம் திருமேனியிலிருந்து மாலை கலைகிறதுக்குள்ள வர்ணனானவன் இந்த பூமியை தேடி வருவான் போல. ஆங்காங்கே மாநிலத்தில் வேளாண்மையிலும் மழையிலையும் கேடு வர பண்டாரம் சொப்பனம் கண்டனப்பா. வானமானதுல பிளவு ஏற்பட்டு வெள்ளமா போக வடக்க கண்டேனப்பா. எப்பா, பச்சை பயிர்கள் எல்லாம் அக்கினி குழம்புகளுக்கும் தீகாவிகளுக்கும் இனி இரையாக பண்டாரம் சொப்பனம் கண்டேனப்பா.
என் பெண் மக்களுக்கு சூது விளைவிக்கக்கூடிய ஒவ்வொரு கயவர்களையும் கழுவுல சீக்கிரம் ஏத்த சட்டம் போடு. இல்லைன்னு சொன்னா இன்னும் மக்கள் எல்லாம், என் பெண் மக்கள் எல்லாம் ஒரு பொழுதும் வாழ வகை செய்ய மாட்டானப்பா. நாட்டுல நாடு நல்லா செழிக்கும். மும்மாரியான மழையானது பொழிந்து வரும். மாநிலத்தில் மழை பொழிவு ஏற்படும். வர்ணனானவன் வர்ண சட்டானானவன் உங்களை குளிர்விக்க வரும். அதை மக்கள் எல்லாம் கடலுக்கு விடாம ஆங்காங்கே சேர்த்து வச்சு அதை ரெண்டு பூ விளையிற மாதிரி பண்டாரம் கொண்டு வந்திருக்கலாம் பாப்பா. இவன் மாளும் போது இனத்துக்கு இனம் பகையாம். சிவஞானத்தோடு சொல்லுவேன் அம்மானை. பப்பு செடிக்குள்ளிருந்து பாம்பு படவிரித்து ஆடுதப்பா. முச்சந்திக்கு உள்ளிருந்து பாம்பு உச்சம் பெற்று வருகிறதப்பா. ஆவென்று அழுதாலும் கொத்தி விடும் அப்பாம்பு. கோத்திரத்தில் உள்ளவர்க்கு குடு மட்டும் புத்தி சொன்னேன். அவ்வாதுள்ளதற்கு நாக்கினில் கலசல் வரும். துன்பம் புழுவென்றறியாமல் குதி போடுகிறார் இக்கரையில்.